உன்னை அடிச்சுதான் திறக்க வைப்பார். அடி அடின்னு அடிச்சு அந்த நிலையில நீ எப்படி இருக்கிற அதுதான் முக்கியம். அந்த நிலையிலையும் நீ புடிச்சுக்கிறணும். நீ உக்காந்தேன்னா நீ அவருடைய உணர்வு நிலைக்கு நீ வரணும். இவனை போய் உட்கார வச்சு சேர்த்தோம்னா பைத்தியமா போயிருவான் அவன் ஆன்மீகத்துல. அதனால வேணாம். இவன் கரை சேரன்னு முடிவு பண்ணிட்டான். இவன் வந்து இந்த உடலை கரைச்சிட்டா ஆன்மா நான் வந்து முத்தி நிலையை போகணும். நீங்க தப்பான குருட்ட மாட்டிக்கிட்டு காசையும் இழந்துட்டு உங்களுடைய அறிவையும் இழந்துட்டு போனீங்கன்னா அது வந்து இதை தான் நான் வந்து இன்னைக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்ப இது சம்மந்தப்பட்டு என்னுடைய புரிதல் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு அப்படின்றவர் வந்து உங்க அறிவு கண்ணை திறக்கிறவர். எப்படி அறிவு கண்ணை திறப்பாரு அப்படின்னு கேட்டேன்னா, உன்னை அடிச்சுதான் திறக்க வைப்பார். அடி அடின்னு அடிச்சு உன் உடம்புல இருக்கக்கூடிய ஃபுல்லா புடுங்கி விட்டு, எல்லாத்தையும் புடுங்கி விட்டு உன் உடம்ப சக்கையா ஆக்கி உயிர் மட்டும்தான் உனக்கு இருக்கணும். அந்த நிலையில நீ எப்படி இருக்கிற அதுதான் முக்கியம். அந்த நிலையிலையும் நீ வந்து இருக்காண்டா அப்படின்னு நெஞ்ச நிமித்தி நின்ற, குரு பாத்துக்குருவான்டா அப்படின்னு நின்ற அப்படின்னா நீ தான் சரியான Sishyan. இப்படித்தான் சோதனைகளும்
பரீட்சையும் வைப்பார்.
பரீட்சையுமே, பாடமே அதான். பரீட்சைன்னு கூட சொல்ல வேண்டாம், பாடத்திட்டமே அதான்.
ம்.
இந்த பாடத்திட்டம் வாழ்க்கை முறை சம்மந்தப்பட்டதாகவே இருக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி குரு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு வந்தா மந்திரத்தை சொல்லுப்பா, ஓ மந்திரத்தை சொல்லு, ஆம் சொல்லு, ஓம் சொல்லு, அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. நீ புடிச்சுக்கிறணும். நீ உக்காந்தேன்னா நீ அவருடைய உணர்வு நிலைக்கு நீ வரணும். அதுக்கு நீ உன்னை தயார்படுத்திக்கிறணும். தயார்படுத்துறதுக்கு உன் உடம்பு நிலை வந்து சரியா இருக்கணும். அப்ப நீ குருட்ட வந்தேன்னா உன்னைய பார்த்துட்டு என்ன சரி பண்ணணும், இவனுக்கு என்ன சரி பண்ணணும் அப்படின்றதான் ஒரு குரு பார்ப்பாரு. ஃபீஸ் எவ்வளோ, இந்த படிப்புக்கு வந்து இவ்வளோ கட்டணும், இது வந்து இல்லை குரு. நீ வந்தோடனே இவன் உடம்பு தேற மாட்டேன், இது சரியா இல்லையே, இவனை போய் உட்கார வச்சு சேர்த்தோம்னா பைத்தியமா போயிருவான் அவன் ஆன்மீகத்துல. அதனால வேணாம், நீ போய் நல்லா சாப்பிட்டு விட்டு வாடா ஒரு 2 வருஷம் கழிச்சு அப்படின்னுவாரு.
உண்மையான குரு.
ஏன்னா உனக்கு எது தேவைன்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். உங்க அம்மாவுக்கு தெரியாது, உங்க அப்பாவுக்கு தெரியாது, உன் கூட பிறந்தவனுக்கு தெரியாது, உன் நண்பனுக்கு கூட தெரியாது. அதையும் தாண்டின ஒரு உறவு தான் குரு.
உன்னைய முழு நேரமும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறதும் குரு தான். காதலிக்கும் போது கேள்விப்பட்டிருப்பீங்க, லவ்வும் காதலரும் காதலரும் ஒவ்வொருத்தவங்களும் விடாம கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி இது பெரிய காதல், ஜென்ம ஜென்மமான காதல். நீங்க இப்ப இருக்க காதலை பத்தி சொல்லுவீங்க, 1 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம், அப்புறம் காதல் பண்றது, டைவர்ஸ் பண்றது, இதுல இல்ல. இந்த இது வந்து ஜென்ம ஜென்மமான காதல் சொல்லுவாங்க. இந்த ஜென்மமான காதல் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். அப்படின்னா உணர்வு பூர்வமா எப்பயுமே இருந்துகிட்டே இருப்பாங்க அந்த குரு. Guru நினைச்சா சிஷியனுக்கு தெரியும், Sishyan நினைச்சா குருவுக்கு தெரியும். சிலர் சொல்றாங்களே, இப்பதான்டா உன்னை நினைச்சேன் எனக்கு ஃபோன் வந்துச்சுடா.
ம்.
ஒரு நட்புக்குள்ள சொல்றோம்ல, நம்ம பேசுறோம் நட்புக்குள்ள.
ம். ஆமாங்க.
சில நேரங்கள்ல வெளியில இருந்து ரிலேட்டிவ்ட்டோட நம்ம சொல்லுவோம், இல்ல நம்ம ஒர்க் பண்றவங்க இடத்துல இருந்து கூட சொல்லுவோம்.
ம்.
ஆனா இந்த குருவுடைய பாண்டு வந்து எப்பயுமே வந்து கனெக்டிவ்லேயே இருக்கும். அதாவது வைஃபை ப்ளூடூத் மாதிரி வச்சுக்கோங்க, எப்பயுமே கனெக்டிவ்லேயே இருக்கும். நீ அங்க ஒரு சிக்னல் சரியில்லை அப்படின்னா இங்க வந்து அவருக்கு இது பிடிச்சிருவாரு. என்னடா இப்படி செய்யற, என்ன சரியில்லையே அப்படின்ட்டு உன்னை அப்படியே எங்க தட்டணுமோ தட்டி அப்படியே கூட்டிட்டு வந்துருவாரு. இது அப்பப்ப பாடப்படிப்பு, அப்பப்ப மண்டையில தட்டி கூட்டிட்டு வந்துடுறது. இந்த பாடப்படிப்பு அவ்வளவு சீக்கிரத்துல நீ வெளியில வந்து போக மாட்ட. வெளியில போக மாட்டேன்னா கஷ்டமா இருக்கும், ஆனா வந்து வழி தவற மாட்ட. உன்னைய கரை சேர்க்கிற வரைக்கும் அவர் திருப்பி திருப்பி கூட பிறப்பு எடுத்து வருவாரு. இவன் கரை சேரன்னு முடிவு பண்ணிட்டான். இவன் வந்து இந்த உடலை கரைச்சிட்டு ஆன்மா நான் வந்து முத்தி நிலையை போகணும், இல்ல ஆன்மீகத்துல ஒரு நிலையை அடையணும், ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்க. அது வந்து அந்த மாதிரி நிலைக்கு வந்துட்டேன் அப்படின்னா பாப்பாரு, சோதனைகள்லாம் வச்சு பார்த்துட்டு ஓகேடா இவன் எதுக்கும் சரிடா, சாணியில சொன்னாலும் சாணி எழுவேன், மாடு குளிப்பாட்டினாலும் மாடை குளிப்பாட்டுவேன், அங்க போய் கல்லை பறக்கி போடணும்னு பறக்கி போடுவேன், என்ன வாக்கு சொன்னாலும் கேட்குறியான். அதுக்கு பேரு கட்டளையோ அடிபணிதலோ மரியாதையோ இல்லை, முழு சரணாகதி. எல்லாமே நீங்க தான்யா பார்த்துக்கங்கய்யா அப்படின்னு முழு உடம்பு, மனசு, உணர்வு, ஆண்மை எல்லாத்தையுமே வந்து ஒப்படைக்கிறது. நம்ம போய் கோயில்ல இப்ப கேட்கிறோம், வரம் கேட்கிறோம், அப்படி இல்லை.
ம்.
எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க அந்த கான்செப்ட் இல்லை. எனக்கு தெரியாது எதுவும், என்னைய பார்த்து இது பண்ணுங்க, என்ன சொல்றீங்களோ கேட்குறேன், இதான் வந்து இது சரியான குருட்ட. நீங்க தப்பான குருட்ட மாட்டிக்கிட்டு காசையும் இழந்துட்டு உங்களுடைய அறிவையும் இழந்துட்டு போனீங்கன்னா அது வந்து வேற, அது வந்து அவனுடைய கர்மா சம்மந்தப்பட்டது. இதுக்கும் ஒரு கர்ம தேவை இருக்கு. ஒரு நன்மையான ஒரு குரு கிடைக்கிறதுக்கும் ஒரு தேவையில்லாத ஆள்கிட்ட மாட்டுறதுக்கும் ஒரு இருக்கு. ஆனா அதுவே அனுபவமாகி அவனை நல்வழிப்படுத்தும்.
ஆனா அவனுக்கு சிந்தனை அறிவே இல்லைன்னு வச்சுக்கிருவோமே. அவன் பிறப்பு வந்து இப்படி இருக்கு. ஒரு இடத்துல வந்து ஒரு குருட்ட இருந்து அடிமையாவே கடைசி வரைக்கும் இருக்கிறேன், எல்லாமே செஞ்சுறேன். ஆனா அந்த குரு ஞானமே அடையலை வச்சுக்கிருவோம். அவர் ஞான வழி பாதையில இருக்கிறாரு. ஆனா ஞானம்ன்றதே அவர் முழுசா வந்து பெறல, சித்தி பெறல. ஆனா வந்து அவர் ஞான மார்க்கத்துக்கு உண்டான அத்தனை விஷயங்களை அவர் கையில வச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் வச்சுக்கிறோமே. அப்ப பாத்தீங்கன்னா அவர் கூட இருந்து அவர் ஞானத்தை அனுபவிச்சு முடியாதனால உங்களுக்கும் அதை காட்ட முடியாது, உங்களுக்கும் செய்ய முடியாது. ஆனா அதுக்குரிய பாதைகளை கொஞ்சம் காட்டுவாரு. அதுல முதிர்ச்சி பெற்ற ஆன்மா அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த அறிவு கூட அந்த ஆன்மாட்ட இருந்து தான் வருது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க 1வதுல இருந்து நீங்க 12வது படிக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய அறிவு ஒட்டுமொத்த காலேஜோட அறிவு, இது டோட்டலா வந்துருச்சா? அதே மாதிரியே இந்த பிறவியில நீங்க என்ன அனுபவம் பெற்றீங்கன்ற அறிவு, இதை எத்தனை பிறவியா நீங்க அனுபவம் பெற்றிருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு உணர்வுபூர்வமா தெரிஞ்சிருக்கு, அதை வச்சுதான் ஒரு ஆன்மா வந்து ஒரு இடத்துல சிக்கிறதும் சிக்காததும்.
ஒரு நல்ல குருட்ட
உள்ள இருந்து சொல்லும், உள்ள இருந்து அதுவாவே உணர்வுபூர்வமா சொல்லுங்க, வேண்டாம் எனக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு கம்ஃபர்டபுளா இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிடும். அதை உணர முடியாத இப்ப அதுக்கு இன்னும் கொஞ்சம் நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு செல் உயிரி, 2 செல் உயிரி, இப்படி பல உயிரிகள் வந்து இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த உயிரிகள் பூராமே வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு அறிவுத்திறன், ஒரு விதமான புரிதல் திறன், உணர்வு திறன், இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு இது இருக்கு. இப்போ ஒரு செல் அமீபா கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நாலேஜு அஞ்சறிவு உள்ள இருக்கவங்ககிட்ட நாலேஜ் ஒன்னா இல்ல, இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அது அது பிறப்பெடுத்த விதங்கள், பிறப்பெடுத்த விதங்கள். அந்த பிறப்பெடுத்த விதங்கள்லாம் அப்பதான் ஒரு டிஎன்ஏ உருவாகி, அப்பதான் ஒரு செல் உயிரி உருவாகி இருக்கு. அந்த பாசி நிலையிலிருந்து உருவாகியிருக்கு, அப்பதான் உருவாகியிருக்கு. அப்போ அதோடைய அனுபவங்கள் அப்படின்னும் போது ஐம்புலன்கள் இல்லை. அப்ப அதுக்கு எவ்வளவு அனுபவங்கள் இருக்கும்? இருக்காது. அப்போ ஒரு குறிப்பிட்ட அனுபவங்கள் மட்டும் இருக்கும். அதனால தொடு உணர்ச்சி இல்ல காற்று போத வழியில போற இது அதுவா சுயமா நோக்கி நகராது. ஆனா ஐந்தறிவு ஜீவன் சுயமா நோக்கி நகரும், உணரும். இதேதான் மனிதனுக்குள்ளேயும் படிநிலைகள் வந்து இருக்கு. அவன் விலங்கிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து ஒரு மனிதனா வந்த பின்னாடி விலங்குடைய பதிவுகளும் இருக்கும், மனிதனுடைய சின்ன சின்ன அனுபவ பதிவுகளும் இருக்கும். இந்த அனுபவ பதிவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவனை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். கொண்டு போகும்போது அவனும் எப்படி கொடுப்பேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அனுபவத்தை வந்து ஒரு உரையாடல் மூலமாகவும் ஒரு குரு மூலமாகவும் காட்டி கொடுப்பேன். இப்படி காட்டி கொடுத்து காட்டி கொடுத்து அந்த அனுபவம் பெற்ற ஆன்மா ஒரு நிலையில வந்து முடிவு பெற போகுது. அதாவது நீங்க பபுள்ல ஒண்ணு முட்டை மாதிரி தான்.
ம்.
அதாவது ஒரு முட்டையை ஊதிட்டீங்க, பபுள் அப்படியே பறந்து போகும், போய்கிட்டே காத்துல இருக்கும். திடீர்னு ஒரு இடத்துல போனோடனே டப்புன்னு வெடிச்சிடும். அவ்வளவுதான் அது வாழ்நாள். அதுக்கடுத்து அது காற்றோட கலந்து போயிருது. இதே மாதிரி ஒரு ஆன்மா அது பக்குவம் அடையிற வரைக்கும் அப்படியே போய்கிட்டே இருக்கும். உடல் எடுத்து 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 அது பக்குவம் பெற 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 டப்புன்னு பிளாஸ்ட் ஆகி கடவுள் தன்மையோட கலந்துரும். அது வந்து உள்ள நிறைய இது இருக்கு, கான்செப்ட் இருக்கு. இப்ப நம்ம குரு சிஷ்ய தொடர்புனால இதை சொல்றோம். அப்ப அந்த குரு வந்து இந்த விஷயத்த வந்து காட்டி கொடுக்குறவரா இருப்பார். எப்படி நீ கும்பிட்டாலும் கும்பிடாட்டியும், நீ வேணாலும் வேணாட்டியும், நீ எப்பெல்லாம் உன்னுடைய குரு வழியில என்னைக்கோ ஒரு நாள் நீ தொடர்பு கொண்டுட்ட தற்செயலா, அதாவது முதல் முதல்ல முதல் முதல்ல இன்னைக்கு நம்ம முதல் சந்திப்பு விட்டுட்டோம்.
ம். ம்.
இதுக்கு பின்னாடி வரக்கூடிய எத்தனை சந்திப்புகள் இருந்தாலும் அதுல அதே விஷயத்த சொல்லி உன் மெமரியை வந்து மறுபடியும் ஞாபகப்படுத்த வைப்பாங்க. அந்த ஞாபகத்துல வரக்கூடிய உன் அனுபவங்கள் உன்னுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ஒத்துப்போகும். ஒத்து போகும்போது பார்த்தீங்கன்னா அப்ப இது சரியான பாதை தான் அப்படின்றத நீ முடிவு பண்ண முடியும். இல்லைன்னா முடிவு பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே நேரத்துல அந்த இது வந்து இப்ப இன்னைக்கு நீங்க உட்காந்து பேசி என்கிட்ட கேள்வி கேட்கறீங்க. இந்த கேள்வியை நீங்க எத்தனை தடவை கேட்டிருப்பீங்கன்றது தெரியாது.
தெரியாது.
முன்னுக்கையும் கேட்டிருக்கலாம். இப்போ உங்க அனுபவத்துல அது இல்லை. அப்ப எத்தனை தடவை இவர் வந்து இந்த கேள்வியை கேட்டிருக்காரு அப்படின்றது தெரியாது. இன்னைக்குதான் மீட் பண்ற தற்செயலா இருக்கலாம். அதுக்காண்டி நான் எல்லாத்துக்கும் வழிகாட்டி கொண்டு போற குருவும் கிடையாது. நான் குருவுன்றதும் சொல்லலை. நான் வந்து ஒரு அனுபவமா அந்த பாதையில பயணிச்சுக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். அப்ப எனக்கு குரு சொல்லி தந்த பாதை, அந்த பாதையிலேயே நோக்கி போகும்போது எனக்கு சில அனுபவங்கள் அப்படி வரும்போது அது சார்ந்த என்கிட்ட கேட்க வரக்கூடிய மக்கள்கள், நண்பர்கள் யாரா இருந்தாலும் சரி, இதை எனக்கு தெரிந்த அனுபவத்தை மட்டும்தான் நான் சொல்லி கொண்டு போறேன். ரொம்ப பியூரான யானைக்கு மேக்சிமம் 5 சிஷ்யருக்கு மேல இருக்க மாட்டாங்க. இது ஒரு காலகட்டத்துல முடிவுக்கு வரும். எப்ப முடிவுக்கு வரும் அப்படின்னா, நம்மளே வந்து மண்டையில 4 நறுக்கு கொட்டினாதான் அவனுக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லி அந்த நறுக்கும் கொட்டும். அப்ப இது இருக்குடா, நீ பல தடவை செஞ்சு செஞ்சு அதவே செய்யறடா முட்டாள் பயலே, லூசு பயலே, பைத்திய பயலே அப்படின்னு சொல்லி ஒரே நான் தான். அந்த நான் தான் எனக்குள்ளே இருக்கு, உனக்குள்ளே இருக்கு, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு. அந்த நானும் அதுவும் நீயும் வேற இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு.